சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக தாக்குதல் ஒன்று நடத்தி காமிச்சாங்க. இந்த தாக்குதல் இப்போ முடிவுக்கு வந்துருச்சு. ஈரான் முழுக்க இருக்கக்கூடிய பயணிகள் விமானம் எல்லாமே பயணிக்கலாம் அப்படின்ற அறிவிப்பும் ஈரானோட ஏர்ஸ்பேஸ் அத்தாரிட்டியில இருந்து கிடைச்சிருக்கு. ஈரான் முழுக்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ஸ் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. மக்கள் அவங்களோட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப தொடங்கிட்டாங்க. இந்த சமயத்துல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஈரானியன் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய அந்த ஊர் டார்கெட் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு கடந்த காணொலியில பேசியிருப்போம். ஸோ ஆக்சுவலாக என்னென்ன டேமேஜ் நடந்திருக்கு அண்ட் எந்தெந்த முறைகளில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை பண்ணியிருக்காங்கன்றது தான் தெளிவாக இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் T P Defence. முதல் விஷயம், இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் எல்லாரோட பயமும் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இஸ்ஃபஹான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி தான். இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிக்கு பக்கத்துல தான் சில ஸ்ட்ரைக்ஸ் நடந்ததா இஸ்ரேலிஸ் வந்து ஒரு கிளைம் ஒன்று வச்சாங்க. ஆனால் ஈரானியன் மீடியாஸ் இம்மீடியட்டாக என்ன பண்ணாங்க, அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிக்கு பக்கத்தில் போய் சில வீடியோஸ் எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க. பாருங்க, நியூக்ளியர் ஃபெசிலிட்டிக்கு எந்த விதமான டேமேஜும் கிடையாது, இங்கே எந்த விதமான அட்டாக்குமே நடக்கலை அப்படின்றத ஈரானியன் மீடியாஸில் கொஞ்சம் மணி நேரங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதை நம்ம கடந்த காணொலியிலையும் சொல்லியிருப்போம். இப்போ இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, அதாவது உலகம் முழுக்க இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் பாதுகாப்பாக வேலை செய்யுதா இல்லையா அப்படின்றத உறுதி செய்யக்கூடிய ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன், இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான்ல இருக்கக்கூடிய இந்த அணு உலை பாதுகாப்பாக தான் இருக்கு, இதுக்கு எதிராக எந்த விதமான தாக்குதலும் நடக்கலை அப்படின்றத உறுதி செஞ்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இரண்டு நாடுகளும் டீஎஸ்கலேட் பண்ணுன்றதையும் அவங்க மேலும் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நமக்கு தெரியக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ஃபஹான்ல இருக்கக்கூடிய ஈரானியன் நியூக்ளியர் பவர் பிளான்ட் மேலே எந்த விதமான ஸ்ட்ரைக்ஸும் நடக்கலை, எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை. இப்போ இதை தொடர்ந்து அந்த ஊர்ல ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னி ஆக்டிவா இருந்துச்சு. அந்த வீடியோ கூட நம்ம பார்த்தோமே, அதனால எதுவும் பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரானியன்ஸோட கருத்துப்படி மூணு அன்மேண்ட் ஏரியல் ட்ரோன்ஸ் அந்த ஊரோட வான்பரப்புக்குள்ள வந்திருக்கு. அந்த மூணு அன்மேண்ட் ஏரியல் ட்ரோன்ஸை அழிக்கிறதுக்கு தான் ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு. மூணையுமே தாக்கி அழிச்சிட்டதாகவும் அதனால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது அப்படின்றதையும் ஈரானியன்ஸ் ஒரு கிளைமின் மூலமா தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஈரானியன்ஸ் என்ன கருத்து சொல்றாங்கன்னா, ஈராக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கண்ட்ரிக்கு உள்ள சில இஸ்ரேலிஸ் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஆப்ரேட் பண்ணப்படுற இஸ்ரேலிஸ் தான் அங்கிருந்து, அதாவது ஈராக்குக்குள்ள இருந்து இந்த ட்ரோன்ஸையோ இல்லை சிறிய அளவிலான மிசைல்ஸையோ லான்ச் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது ஈரானியன் மிலிட்டரியோட தற்போதைய கருத்தா இருக்கு. இப்போ இதுதான் ஈரான் சைட்ல இருந்து கிடைச்சிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ். இஸ்ரேல் ஒரு ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக்கை பிளான் பண்ணியிருக்காங்க. ரிட்டாலியேஷன் அப்படின்னு சொல்ல முடியாது, நம்ம அதை ரிவெஞ்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஈரான் பண்ணது தான் ரிட்டாலியேஷனு, இஸ்ரேல் பண்ணுறது பேர் ரிவெஞ்ச் ஆர் நம்ம ஜஸ்ட் ஈகோ ஸ்ட்ரைக் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்ட்ரைக் அப்படின்றது சுத்தமாக நடக்கவே இல்லை. அவங்க பண்ணுறதா சொல்கிறாங்க, பட் ஆனால் எங்கள் மேலே எந்த விதமான ஸ்ட்ரைக்கும் நடக்கலை, நாங்கள் அது எல்லாத்தையுமே டிஃபெண்ட் பண்ணிட்டோம்.
இஸ்ரேல் வந்து வழக்கம் போல் உள்ளே வந்து அசிங்கப்பட்டுட்டாங்க அப்படின்றது தான் ஈரானியன்ஸோட கருத்தாக இருக்குது. மேலும் ஈரானில் இருக்கக்கூடிய மீடியா அவுட்லெட்ஸு, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட இயல்பு வாழ்க்கையை வீடியோவாக எடுத்து அதை எல்லா சமூக வலைத்தளங்கள்லையும் பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ ட்விட்டர் பக்கம் போய் பார்த்தீங்க, Telegram பக்கம் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெஹ்ரானாக இருக்கட்டும், இல்லை ஈரானில் இருக்கக்கூடிய முக்கியமான சிட்டிஸாக இருக்கட்டும், எல்லா சிட்டிஸ்லையும் மக்கள் காமனாக அவங்களோட டெய்லி ரொட்டீனில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறத தெளிவாக பார்க்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட இஸ்ரேலி ஸ்ட்ரைக்கில் அதிகபட்சம் பாதிப்படைஞ்சது, அதாவது காமனாக இருக்கக்கூடிய மக்கள் அதிகபட்சம் பாதிப்படைஞ்ச ஒரு இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ஸ் தான். ஏன்னா உடனடியாக ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட வான்பரப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணி எல்லா ஃப்ளைட்டையும் கேன்சல் பண்ணாங்க. அது ஒன்று மட்டும்தான் மக்களை டைரக்டாக இம்பேக்ட் பண்ணுச்சு. அதை தாண்டி எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்றது தான் அங்கே இருக்கிற மக்களோட நிலைப்பாடு. அதுக்கேற்ற மாதிரி நமக்கும் எந்த விதமான வீடியோவும் சிக்கவில்லை. நமக்கு கிடைச்ச ஒரே ஒரு வீடியோ ஈரானோட அந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னு ஃபயரிங் மட்டும்தான். அதை தாண்டி எந்த ஒரு வீடியோவும் கிடைக்கல. இதே விஷயத்தை நீங்கள் இஸ்ரேல் நடந்த அட்டாக்கோட ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக பலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலோட நகரங்களை தாக்குறத நம்ம வீடியோ பதிவில் பார்க்க முடியும். அதை நம்மளோட கடந்த காணொலிகளில் போட்டிருப்போம். லிட்ரலாக அந்த நம்மளோட வீடியோவில் பேச பேச அது உங்களால் பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. ஸோ ஈரானியன்ஸோட கிளைம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்பக்கூடிய வகையில் தான் இருக்குது. அண்ட் கடந்த காணொலியோட ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு செகண்டு ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் ஒன்று இருக்கும். அந்த வீடியோ ஃபுட்டேஜை எடிட்டர் வச்சதுக்கான நோக்கம் அந்த வீடியோ எங்கேஜிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் தவிர அது உண்மையிலேயே நடந்த ஒரு விஷயம் கிடையாது. அது ஒரு கேமோட ஃபுட்டேஜ். கண்டிப்பாக நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி ஆடியன்ஸ் அந்த வீடியோவை பார்த்து அது ஒரு கேமோட ஃபுட்டேஜ் அப்படின்றத கணிச்சிருப்பீங்க. ஆனாலும் சில பேருக்கு அது ஒரிஜினல் ஃபுட்டேஜ் அப்படின்றது தோணும், சில பேர் அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்றது எனக்கு புரியுது. அதனால நான் அதை எடிட்டர் கிட்ட கன்வே பண்ணிட்டேன். இந்த மாதிரி எந்த ஒரு வீடியோஸும் என்கேஜ்மெண்ட்டை கிளப்புறதுக்காண்டி இரலவெண்ட்டாக நம்மளோட பதிவுகளில் இருக்காது. ஏன்னா கன்ஃபியூஷன்ஸை குறைக்கிறதுக்காண்டி மட்டுமே இந்த ஒரு ஆக்ஷனை நம்ம இதுக்கு மேலே எடுப்போம். அதே மாதிரி கடந்த காணொலியில் நீங்கள் மிசைல்ஸ் வந்து போய் இறங்குறத பார்க்கலாம். அது எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிராக நடந்த அட்டாக்ஸ். அது ஜஸ்ட் ஏன் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு என்கேஜ்மெண்ட்டை கூட்டுறதுக்காண்டி தான் அந்த இடத்துல இருக்குது. அண்ட் அதே சமயம் அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன், எந்த ஒரு பதிவும் நமக்கு கிடைக்கல ஈரானில் நடந்த அட்டாக்குக்கு சாதகமாக எந்த பதிவும் இல்லைன்றதை மென்ஷன் பண்ணிட்டேன் தெளிவாக. ஸோ குழப்பங்கள் பெருசாக இருக்க போகிறது இல்லை, இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு நான் மறுபடியும் தெளிவுபடுத்திக்கிறேன். ஓகே, இப்போ இஸ்ரேலோட கிளைமுக்கு நம்ம வரலாம். இஸ்ரேல் என்னென்ன கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஈரானில் இருக்கக்கூடிய அந்த எஃப் ஃபோர்டீன் டாம் கேட்டோட ஏர்பேஸை நாங்கள் டார்கெட் பண்ணியிருக்கோம். இது மூலமாக நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அமெரிக்கர்களோட உதவி இல்லாமலேயே எங்களால் ஈரானுக்குள்ளே புகுந்து டீப்பான ஏர் ஸ்ட்ரைக்ஸில் ஈடுபட முடியும் அப்படின்றத இஸ்ரேல் வந்து ஒரு கிளைமின் மூலமாக தெரிவிக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் பண்ணது ஒரு ஏர் ஸ்ட்ரைக் தான் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் பண்ணது ஏர் ஸ்ட்ரைக்கே கிடையாது, அன்மேண்ட் ஏரியல் ட்ரோன்ஸை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டுல எது உண்மை அப்படின்றத நம்மளால ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி செய்ய முடியல. அதுக்கான முக்கியமான காரணமே இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பெயரை சொல்ல விரும்பாத ஒரு முக்கியமான கவர்மெண்ட் அஃபீஷியல் அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் பண்ணது ஏர் ஸ்ட்ரைக் தான் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி தான் மேற்கு நாடுகளில் இருக்கக்கூடிய மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாருமே இஸ்ரேல் பண்ணது ஏர் ஸ்ட்ரைக் தான் அப்படின்றத கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்றத ஐடிஎஃபாக இருக்கட்டும் ஐஏஎஃபாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ வரைக்கும் ரெண்டு பேரோட அஃபீஷியல் கருத்து அப்படின்றது வெளியே வரலை. ஸோ அது வந்தால் தான் நமக்கு தெரியும் உண்மையிலே இங்கே எது நடந்திருக்கு, என்னென்ன முறைகளில் தாக்கியிருக்காங்க அப்படின்னு. பட் ஈரானியன்ஸோட கிளைம் என்ன அப்படின்னா, ஈராக்குக்குள்ளே இருந்து சில ராக்கெட்ஸையோ இல்லை சிறிய அளவில் ட்ரோன்ஸையோ அவங்க ஏவி இருக்காங்க, அது மட்டும்தான் அப்படின்றது. ஓகே, கடைசியாக நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இஸ்ரேல் பண்ண இந்த ஸ்ட்ரைக் அப்படின்றது ஈரானியன்ஸ் பண்ண ஸ்ட்ரைக்கோட நம்ம கண்டிப்பாக ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏன்னா ஈரான் லான்ச் பண்ணதுன்றது முந்நூறு சூசைட் ட்ரோன்ஸ், அது கூடவே நூற்றுக்கணக்கான பலிஸ்டிக் ஏவுகணைகள் அண்ட் இருபதுக்கும் மேற்பட்ட க்ரூஸ் ஏவுகணைகள். இதை வந்து நம்ம இதோட ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு இஸ்ரேல் பண்ணது என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ரைக் அப்படின்னா, ஈரான் அவங்களுக்கு எதிராக ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் இஸ்ரேல் வந்து மிடில் ஈஸ்டர்ன் நாங்கள் தான் தாதா அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி ஈரானுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ரைக் பண்ணணும். இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை அவங்க பண்ணுறதன் மூலமாக அவங்க வாரையும் எஸ்கலேட் பண்ணிடக்கூடாது. அதாவது ஸ்ட்ரைக் வந்து கடுமையாக இருந்துச்சு அப்படின்னா ஈரான் கண்டிப்பாக திருப்பி தாக்குவாங்க, அதுக்கு அவங்க தயாராகிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஈரானை உசுப்பேத்தாமல் அதே சமயம் அவங்களுக்கும் ஒரு கெத்து இருக்கணும். அந்த இடத்துல அவங்க அந்த கெத்தை மெயின்டைன் பண்ணுன்றதுனால இந்த ஒரு சின்ன ஸ்ட்ரைக்கில் அவங்க ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்றது தான் எல்லாரோட கருத்தாகவும் இருக்குது. ஈவன் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகளும் அதை தான் சொல்கிறாங்க. ஸ்மால் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டீஎஸ்கலேஷன் ஸ்ட்ரைக் அப்படின்ற வேர்டை அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு ஈரான் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது கடுமையாக இருக்காது. இப்போ இஸ்ரேல் பண்ணியிருக்கிற மாதிரியான சின்ன ஒரு ரெஸ்பான்ஸாக தான் இருக்கும். ஸோ உலகம் தேர்டு வேர்ல்டு வாரை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்ற எல்லாரோட கருத்துக்கும் இப்போ ஒரு முற்றுப்புள்ளி கிடைச்சாச்சு. இஸ்ரேல் பண்ணியிருக்கிற இந்த ஸ்ட்ரைக் அப்படின்றது தேர்டு வேர்ல்டு வாரை ப்ரொமோட் பண்ணாது. இதை ஒரு ஸ்ட்ரைக்காகவே ஈரானியன்ஸ் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இதை ஒரு ஸ்ட்ரைக் அப்படின்னு இஸ்ரேலி சொன்னாங்க அப்படின்னா அவங்க சைடு தான் ஆக்சுவலாக அசிங்கம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. இதை வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாத ஒரு ஸ்ட்ரைக்காக இருக்குது. என்ன சொல்கிறது உங்களுக்கு, செல்லமாக தட்டுற மாதிரி இருக்குது இது. ஸோ அந்த மாதிரி தான் நிலமை போய்கிட்டு இருக்குது. அதனால் மிடில் ஈஸ்ட்டில் வந்து இப்போதைக்கு அமைதி திரும்பி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மிடில் ஈஸ்ட்டில் யாராவது இருக்கீங்க, இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பயப்பட வேணாம். எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு இதுக்கப்புறம் வரப்போகிறது இல்லை. அன்லெஸ் அண்ட் அன்டில் இஸ்ரேல் திடீர்னு இதுதான் எங்களோட first wave, second wave, third வேவ்னு இருக்குது அப்படின்னு சொல்லி எதுவும் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும். ஸோ இவ்வளோ தான் இந்த காணொலி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கடுத்து ஈரான் அவங்களோட ஸ்ட்ரைக்ஸ் எப்படி பிளான் பண்ணுவாங்க, அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்றதை அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். ஸோ வழக்கம் போல் நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.